ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தும்பை கீரை, தும்பை பூ, இதை வச்சு வந்து நம்ம ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய இயற்கை மூலிகை பொருள் தான். ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் வந்து நமக்கு தெரியாததுனால இதனுடைய பயன்களும் நமக்கு வந்து நம்ம இதை வந்து பயன்படுத்த மாட்டேங்கிறோம். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது. இதை விட்டுட்டு நம்ம நிறைய வந்து ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ணுறோமே தவிர நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய, அதுவும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பக்க விளைவுகள் எதுவுமே இல்லாத மூலிகை பொருட்கள், மூலிகை செடிகளை பற்றி நமக்கு தெரிகிறதும் இல்லை, அதை நம்ம பயன்படுத்துகிறதும் இல்லை. ஸோ இந்த தும்பைக்கீரை, இந்த தும்பை பூவோட நன்மைகள், மருத்துவ குணங்கள் என்னது அப்படின்னா, மூக்கடைப்பு, சளி, இருமலை போக்கக்கூடியதுங்க இந்த தும்பை பூ. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை தலைவலியும் போக்கக்கூடியது இந்த தும்பைப்பூ. இந்த தும்பைப்பூவை இதோட வந்து சித்திரத்தைன்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். சித்திரத்தையோடு சேர்த்து நல்லெண்ணெயில் போட்டு இந்த தும்பை பூ ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. சித்திரத்தை வந்து ஒரு அரை கையளவு போட்டுக்கோங்க. இதை நல்லெண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தலைக்கு குளிக்கும் போது ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்கங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதை ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து நீங்கள் குளித்து வந்தீங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி விஷத்தன்மையை வந்து முறிக்கக்கூடியது இந்த தும்பை பூங்க. இந்த தும்பை இலையை நீங்கள் விஷத்தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னா, உங்க அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த பூரான் அந்த மாதிரியெல்லாம் கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல விஷத்தன்மை வந்து ஃபுல்லாக மற்ற இடத்துக்கெல்லாம் பரவாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த தும்பை இலையை அரைச்சி அந்த இடத்துல வந்து நீங்கள் 10 மாதிரி போட்டீங்க அப்படின்னா அந்த விஷத்தன்மை மற்ற இடத்துக்கு பரவாது. அதே மாதிரி அந்த கடித்த இடத்துல வந்து உங்களுக்கு கடுகடுன்னு வந்து வலி இருக்கும், அந்த வலியையுமே வந்து போக்கக்கூடியது இந்த இலைங்க. இந்த இலையை நல்லா அரைச்சி நீங்கள் அந்த எந்த இடத்துல கடிச்சதோ அந்த இடத்துல வந்து 10 மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த விஷத்தன்மை பரவாது, மற்ற இடத்துக்கும் வந்து போகாது. அதே மாதிரி உங்களுக்கு வலிக்கவும் செய்யாதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செரிமான கோளாறு, கைகால் வலி, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த தும்பை பூங்க. இதை உடல் சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வெள்ளைப்படுதல் இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த தும்பை இலையோட பருப்பு சேர்த்து கீரை கடைசல் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து நீங்கள் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லது. உடம்பு வந்து எப்போதும் ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தும்பையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வறட்டு இருமலையும் வந்து சரி செய்யக்கூடியது இந்த தும்பை பூங்க. இதை பாலோடு சேர்த்து காய்ச்சி பனங்கற்கண்டு ஒரு ஸ்பூன், ஒரு பிஞ்சளவு வந்து மிளகு பொடி சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் போட்டு நல்லா குடிச்சு வந்தீங்க அப்படின்னா, இதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வறட்டு இருமல் சரியாயிரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சளி அந்த மாதிரி பிரச்சனைகள், சைனஸ் பிரச்சனைக்கே வந்து நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியதான் இந்த தும்பை இலையும் இந்த தும்பை பூங்க. இந்த தும்பை இலையோடு சேர்த்து அந்த பூவை எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடித்தாலே வந்து உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்ச